வணக்கம் மகளே, உங்களுக்கு ஆபாச படம் பார்க்கும் பழக்கம் இருக்கா? இப்படி கூட நடக்குமா அப்படின்னு சொல்லி உங்களுக்கு ஆச்சரியத்தை வரக்கூடிய ஒரு ஷாக்கான சம்பவம் தான் தற்போது நடந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். பொதுவாகவே மோசடி கும்பல் வந்து ஒருத்தர்கிட்ட இருந்து பணம் பறிக்கணும்னா கண்டிப்பாக அவங்கள வந்து தொடர்பு கொள்ளணும். அதுக்கு சிறந்த வழி வந்து செல்ஃபோன் மட்டும்தான். ஸோ அந்த செல்ஃபோன் நம்பரை வந்து எப்படி எடுப்பது அப்படின்னு யோசித்த அந்த கும்பலுக்கு ஒரு ஐடியா கிடச்சிருக்கு. அதாவது இந்த ஆன்லைன் கூகுள் மேப் இருக்குது பார்த்தீங்களா? ஸோ அதில் வந்து கடைகள் வச்சுக்கிறவங்க, நிறுவனங்கள் வச்சுக்கிறவங்க எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா தங்களுடைய டேட்டாவை வந்து அதில் போட்டிருப்பாங்க. ஸோ இப்படி அந்த கூகுள் மேப்புக்குள்ளே போய் அந்த ஒரு மேப் வழியாகவே ட்ராக் பண்ணி வரிசையை கட்டி எந்தெந்த யாரெல்லாம் வந்து விளம்பரப்படுத்தியிருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த இருக்கக்கூடிய பெயர் பலகையில இருந்து அவங்களுடைய செல்ஃபோன் எண்களை எடுத்து அதை வந்து லிஸ்ட்டாக வரிசைப்படுத்தி கொண்டு இந்த கும்பல் வந்து கைவரிசை காட்டியிருக்காங்க. இந்த நூதன மோசடிக்கு அந்த கும்பல் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஹலோ நான் வந்து காவல் நிலையத்தில் வந்து பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்தில் பேசும்போது மரியாதையாக பேசுவாங்க. அடுத்து தான் தங்களுடைய வேலையை வந்து அவங்க காமிப்பாங்க. அது என்ன, நீங்கள் நைட்டு 12 மணி 2 மணி வரைக்கும் சில பேர்கிட்ட 2 மணி வரைக்கும் நீங்கள் ஆபாச படம் பார்க்குறீங்க, எங்களுக்கு சைபர் கிரைமில் இருந்து புகார் வந்திருக்கு அப்படின்னு சொல்லி லேசாக வந்து குக்கி போடுவாங்க. அப்போ திடீர்னு போலீஸ் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி எதிர்முனையில் பேசக்கூடிய நபர்கள் வந்து சற்று தடுமாறுற மாதிரி தெரிஞ்சாலே போதும், சரி ஒரு அடிமை சிக்கிடுச்சுடா அப்படின்னு சொல்லி இவங்க அடுத்தடுத்து அந்த நபரை வந்து மிரட்ட ஆரம்பிப்பாங்க. திடீர்னு ஃபோன் பண்ணி ஹலோ நான் எஸ்ஐ பேசுகிறேன், ஹலோ நான் இன்ஸ்பெக்டர் பேசுகிறேன், ஹலோ நான் வந்து போலீஸ் ஏட்டு பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அடுத்தடுத்து அவங்களுக்கு ஃபோன் பண்ணி அவங்கள யோசிக்க விடாமல் பண்ணுவாங்க. அந்த நபரை வந்து அலற விட்டுருவாங்க. கடைசியாக நீங்கள் வழக்கிலேருந்து தப்பிக்கணும் அப்படின்னா கொஞ்சம் பணத்தை கொடுங்க அப்படின்னு சொல்லி பேரம் பேசவும் ஆரம்பிப்பாங்க. அதுக்கு மசியாத நபர்களிடம் வந்து நடமாடக்கூடிய கோர்ட் நீதிபதி எங்களுக்கு அருகில் தான் இருக்காங்க, உடனடியாக நாங்கள் சொல்லக்கூடிய இந்த வங்கி கணக்கு நீங்கள் அபராதம் தொகையை செலுத்திட்டீங்கன்னா உங்களை நாங்கள் விட்டுருவோம், இல்லைன்னா உங்களை ஜெயிலில் தூக்கி பிடிச்சி போட்டுருவோம் அப்படின்னு சொல்லி மிரட்டுவாங்க. நாம் பேசுறதை வந்து அவங்க நம்பணும் அப்படிங்கிறதுக்காகவே வந்து இவங்க பேசிகிட்டு இருக்கும்போது அந்த கும்பல் வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே பேக்ரவுண்டில் வந்து போலீஸுடைய அந்த வாக்கி டாக்கி சவுண்டை வந்து போட்டுக்கிட்டே இருப்பாங்க. அப்போ தான் வந்து ஓ இவங்க உண்மையிலேயே போலீஸ் தான் போல அப்படின்னு சொல்லி நம்புறதுக்காக இந்த மாதிரியான திருட்டு வேலைகள்லாம் அவங்க ஈடுபட்டிருக்காங்க. சில பேர் விட்டால் போதும்டா, நமக்கு எந்த விதமான பிரச்சனையும் வரக்கூடாது, சில பேர் அவமானமாக நம்ம வந்து போலீஸ் வந்து கைது பண்ணாங்கன்னா நமக்கு அசிங்கமாயிருமே அப்படின்னு சொல்லி கூட பயந்து நிறைய பேர் வந்து 10,000 முதல் 20,000 ரூபாய் வரைக்கும் அவங்க சொல்லக்கூடிய அந்த வங்கி கணக்குக்கு வந்து பணத்தை வந்து செலுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறமா தான் வந்து நிதானமாக யோசித்து ஒருவேளை இது ஒரு மோசடி கும்பலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லி பணத்தை இழந்தவங்க அதுக்கப்புறமா தான் யோசித்து இது மோசடி கும்பலாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு சந்தேகப்பட்டு இந்த மாதிரி நான் பணத்தை இழந்துட்டேன் அப்படின்னு சொல்லி பல பேர் வந்து இந்த கும்பலுங்களை மிரட்டி பணம் பறிக்கிறதாக சொல்லி கோவை சைபர் கிரைம் போலீஸாருக்கு தங்களுடைய அடையாளத்தை காட்டாமல் தகவல் கொடுத்துருக்காங்க. இதனால் விழித்து கொண்ட கோவை மாநகர சைபர் கிரைம் போலீசார் விசாரணை நடத்திய போது தான் சற்று வியந்தும் போயிருக்காங்க. அந்த மோசடி கும்பல் செல்போனில் பேசும்போது சைபர் கிரைம் போலீஸ் அதிகாரி என்று நம்ப வைப்பதற்காக வேறு ஒரு செல்போனில் இருந்து கூட போலீசாருடைய வாக்கி டாக்கி, வயர்லெஸ் மைக் ஒலி இந்த பின்னணியில் வரும் வகையில் வந்து செட்டப் செய்து ஏமாற்றிருக்காங்க.
உண்மையிலேயே வந்து போலீஸ் அதிகாரி தான் பேசுவாக நினைத்து பலரும் இந்த பணத்தை கொடுத்து இழந்திருப்பது போலீசாருடைய விசாரணையில் தெரிய வந்திருக்கு. தீவிர தேடுதல் வேட்டையில் தற்போது 9 பேர் வரை போலீசாரிடம் சிக்கியுள்ளனர். அவர்களில் 5 பேர் வந்து கல்லூரி மாணவர்கள் என்பதும், பிடிபட்ட இந்த 5 கல்லூரி மாணவர்களுமே பாதியிலேயே தங்களுடைய படிப்பை கைவிட்டவர்கள் என்பதும் தெரிய வந்தது. பிடிபட்ட 9 பேர் மீது தற்போது வழக்கு பதிவு செய்த போலீசார் பாதிக்கப்பட்டவர்கள் தைரியமாக வந்து புகார் செய்யுமாறையும் கூறியிருக்காங்க. இதில் கைதான சபரி என்பவர் மீது ஏற்கனவே பல்வேறு வழக்குகள் நிலுவையிலும் உள்ளன. சைபர் கிரைம் போலீசார் நடமாடும் நீதிமன்றம் என கதை கூறி ஆபாச படம் பார்ப்பவர்களை குறிவைத்து மிரட்டி பணம் பறித்த சம்பவம் தற்போது கோவை மாநகரிலேயே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு.